நெல்லை மாவட்டம் அம்பையில் பெண் வாக்காளர்களை ஒருமையில் பேசியதாக அளிக்கப்பட்ட புகாரில் வாக்குச்சாவடியின் மைய அலுவலரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். அம்பை வி கே புரத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் மைய அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்தவர் ஜஸ்டின் கோவில் பிள்ளை. இவர் வாக்களிக்க வந்த பெண்களை ஒருமையில் பேசியும் ஆண் வாக்காளர்களை மட்டுமே வாக்களிக்க அனுமதித்தது காலம் தாழ்த்தியதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து வாக்குச்சாவடியின் முகவர்கள் அனைவரும் மண்டல அதிகாரியிடம் புகாரளித்த நிலையில் அம்பை வட்டாட்சியர் உதவியுடன் மைய அதிகாரி ஜஸ்டினை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றினர். தொடர்ந்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் உடனடியாக வேறொரு மைய அதிகாரி நியமனம் செய்யப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே சீலையம்பட்டி பகுதியில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என கூறியதால் பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கடையநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வாக்காளர்களை ஈர்க்கும் வகையில் வாக்குச்சாவடிகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாழை மரம் மற்றும் தோரணம் உள்ளிட்டவை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இதேபோல் நீலகிரி மாவட்டம் கூடலூர் செயின்ட் தாமஸ் தனியார் பள்ளியிலும் வாக்காளர்களை கவரும் வகையில் வாக்குச்சாவடி முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணி கிராம மக்கள் மீன் கழிவு ஆலைகளை மூடக்கோரி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்த வந்த அமைச்சர் ராதாகிருஷ்ணனின் காரை மறித்து இறங்க விடாமல் பொதுமக்கள் தடுத்ததால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து அதே பொட்டலூரணி கிராமத்தில் அடையாளம் தெரியாத நான்கு பேர் கள்ள ஓட்டு போட வந்ததாக கூறி காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது கிராம மக்கள் வாகனத்தை முற்றுகையிட்டு வேன் கண்ணாடியை உடைத்து கற்களை வைத்து மறைத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை ஊராட்சிக்குட்பட்ட புதிய நம்பியார் நகர் பகுதியில் வசிக்கும் மக்கள் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததால் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் நின்று கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். புதுக்கோட்டை மாவட்டம் வெவ்வையல்பட்டி கிராம மக்கள் சட்டவிரோதமாக இயங்கி வரும் தொழிற்சாலையை மூடக்கோரி தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிரஷர் குவாரியினால் தங்களது வீடுகள், கோவில் உள்ளிட்டவை பாதிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவித்தனர். நாடாளுமன்ற தேர்தல் வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன்படி மயிலாடுதுறை மாகாண தெருவில் அமைந்துள்ள வாக்குச்சாவடிகளில் சுமார் நானூறு வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் அப்பகுதி பொதுமக்களுடன் இணைந்த பாமக வேட்பாளர் ம க ஸ்டாலின் சாலை மறியலில் ஈடுபட்டார். இதேபோல் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருநூற்று அறுபத்து நான்கு பேர் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்காததால் அவர்கள் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவிடை மருதூரின் கோட்டூர் பகுதியிலும் நூற்றி எழுபது வாக்காளர்களின் பெயர் பட்டியலில் இருந்து விடுபட்டதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெம்பேடு ஊராட்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேலுவின் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.